Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா சன்னா மசாலா தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சன்னா மசாலா சன்னா எடுத்து இந்த வெள்ளை சுண்டல் எடுத்து ஊற வச்சுருக்கேன். மார்னிங் ஒரு 8 o'clock ஊற வச்சு 6 hours or 8 hours ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு இப்போ இதை ஒரு 6 விசில் வர வச்சுக்கலாம். பண்ணியாச்சு. இப்போ சால்ட்டு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு 6 விசில்ஸ் வர வச்சுக்கலாம். அதுக்காட்டி நம்ம சன்னா மசாலாவுக்கு தேவையானது ரெடி பண்ணிக்கலாம். வெள்ளை சுண்டல் அந்த சைடு வெந்துட்டுருக்கு. அதுக்காட்டி நம்ம சன்னா மசாலாவுக்கு தேவையானது ரெடி பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் ஸ்டைலாக இருக்கும். நம்ம ரெகுலராக பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி மிக்சியில் அரைச்சி பண்ணுவீங்க. இது அப்படி கிடையாது. எண்ணெயில் ஊற்ற தேவையில்ல. ஃபஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய சைஸ் வெங்காயம் 2 எடுத்திருக்கேன் நான். அப்புறம் 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு 10 எடுத்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். அதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க வச்சுக்கணும் எல்லாத்தையும். நல்லா எல்லாம் சாஃப்டாகிடுச்சு, எல்லாமே வெந்துருச்சு, தண்ணி வத்திருச்சு. இப்போ நம்ம இதை பேஸ்ட் பண்ணிக்கலாம் மிக்சி ஜாரில் போட்டு. இங்கே பாருங்கள், முந்திரி ஃபுல்லாக எல்லாம் சாஃப்டாகிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி வச்சிட்டோம். லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிக்கணும், குறை குறைன்னு இல்லாமல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் ஹீட் ஆயிடுச்சு, ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை சின்னது, 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். மஞ்சள் கொஞ்சம், Chilli powder half teaspoon, dhania powder 1 teaspoon. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா சிம்மில் வச்சு, லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஆயிலில் கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நான் அவிச்சு வச்ச சுண்டலை போட்டுக்கலாம். சால்ட்டு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொண்ட கடலையை இப்படி நல்லா ஸ்மாஷ் பண்ணி கையிலேயே அதில் ஆட் பண்ணிக்கலாம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம லைட்டாக கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொத்தமல்லி இலை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சென்னா மசாலா ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மெயின் டிஷ் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பூரி தான் பண்ண போகிறேன். வாங்க பூரி எப்படி பண்ண போகிறேன்னு பாருங்கள்.
நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, பூரி தான் பண்ண போகிறோம். இதை வச்சு தான் பூரி பண்ண போகிறோம். முருங்கைக்கீரை இதை க்ளீன் பண்ணி எடுத்து பூரி பண்ணலாமா? வாங்க, எப்படி பண்ண போகிறேன்னு பாருங்கள். பூரி ஃப்ரெண்ட்ஸ், கீரை பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. முருங்கைக்கீரை தான் எடுத்திருக்கேன். நான் 1 கப் எடுத்திருக்கேன் முருங்கைக்கீரை. ஆஞ்சியாச்சு, மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கிறேன், ஒரு பச்சை மிளகாய் போட்டு அதில் கொஞ்சமாக ஜீரகம் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா பேஸ்ட்டாக, தொக்கு தொக்கா இல்லாமல் நல்லா பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்க, பேஸ்ட்டாக அரைச்சாச்சு நல்லா. மாவு எடுத்திருக்கேன், கோதுமை மாவு. இதில் இப்போது நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கணும். சால்ட்டு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக 1/2 டீஸ்பூன் ரவை கிறிஸ்பினஸ்க்காக. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கணும். பூரிக்கு பார்த்திங்கன்னா சாஃப்ட்னஸ் இருக்கக்கூடாது, டைட்டாக பிசையணும். மாவு நல்லா டைட்டாக பிசைஞ்சாச்சு. ஒரு 15 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து நம்ம பூரிக்கு ரெடி பண்ணிக்கலாம். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மாவு பார்த்திங்கன்னா எடுத்தாச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் மாவு எடுத்து நல்லா உருட்டிக்கலாம். பூரிக்கு உருட்டி சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டிட்டு நைஃப்பில் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம சின்ன சின்ன பாலாக இதை உருட்டி எடுத்துக்கலாம் பூரிக்கு. பாருங்கள், நல்லா இப்படி ரவுண்டாக சின்ன சின்ன ரவுண்டாக உருட்டி எடுத்துட்டேன். இப்போ பூரி ஷேப்புக்கு உருட்டிக்கலாம்.
மாவெல்லாம் ஊற்றி வச்சாச்சு. இப்போ பேன் வச்சு ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ பூரி போட்டு எடுத்துக்கலாம். சுட சுட முருங்கைக்கீரை பூரி ரெடி ஆயிடுச்சு. வாங்க, நீங்களும் எங்கள் வீட்டுக்கு வாங்க, சாப்பிடலாம். மசாலா காம்பினேஷனோட பூரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.